சும்மா ஒரு நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை 4 நாளைக்கு பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருப்பீங்க. கடுமையான ஒரு அளவில் ஒரு நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் மனசில் வரும். வீடுல இது வரைக்கும் சம்மதம் கிடைக்காதவங்களுக்கு அந்த சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைப்புகள் எல்லாமே இப்போது 7ஆம் இடத்து சனியால் கிடைக்குங்க. கணவன் மனைவி உறவு பிரிவாக கூட இருக்கலாம். நண்பர்களால் ஏதேனும் ஒரு நிலையில சோதனைகளை, உடல்நிலையில கவனமாக இருக்கணும். சோம்பேறியா இருக்கக்கூடாது. நட்புகளில் கவனமாக இருக்கணும். நல்ல காலம் பிறக்குது நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். எல்லாரும் எதிர்பார்க்கிற சனிப்பெயர்ச்சி இப்போ நடக்க போகுது. ஒரு 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி கடுமையான ஒரு எல்லாருக்குமே ஒரு மாதிரியான ஒரு இன்பமான ஒரு எதிர்பார்ப்பும் அதே நேரத்தில் ஒரு பயம் கலந்த எதிர்பார்ப்பும் சனிப்பெயர்ச்சியில் நிச்சயமாக இருக்கும். சனிப்பெயர்ச்சி எப்போ நடக்கும் போது? இந்த மார்ச் மாதம், வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி 2.25 வருஷம் அல்லது 2.5 வருஷம் பொதுவாக வரும். ஒரு ஒரு 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக அடுத்த வருடம் 2027ஆம் வருடம் ஜூன் மாதம் ஜூன் மாதம் வரைக்குமே இந்த சனி பெயர்ச்சி நீடிக்கும், ஒரு 2.5 வருஷ காலத்திற்கு. இப்போது கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சனி இனிமேல் மீன வீட்டிற்கு மாறப்போகிறார். பொதுவாகவே குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து 12 ராசிக்காரர்களுக்கும் அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்களை தருவார் அப்படின்றது கிடையாதுங்க. 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய சனி வந்து மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை செய்வார். சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டத்தையும் சில பேருக்கு கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பையும் கண்டிப்பாக தருவார். ஏழரை சனி அஷ்டமச்சனி வர்றது தான் கொஞ்சம் பெரிய அளவில் கொஞ்சம் சோதனைகளை கொடுக்குங்க. மற்ற ராசிக்காரர்கள் பெரிய அளவில் கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. அதே நேரத்தில் ஏழரை சனியில கூட எல்லாருக்கும் கஷ்டங்களை செஞ்சிடாது. 50 வயதுக்கு மேற்பட்ட நிலைமையில இருக்கக்கூடிய, அது ஒரு 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை ஏழரை சனி மாற்றம், ஏழரை சனியே வந்தால் கூட பெரிய அளவில் கொடுக்காதுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து மங்கு சனி பொங்கு சனி இந்த மாதிரியான அமைப்புகளில் கொடுக்கக்கூடிய அமைப்பு. எல்லாத்துலேயுமே ஒரு விதி விதிவிலக்கு இருக்கு. ஏழரை சனினா என்னங்க, 2.5 வருஷம் உங்களுக்கு 12ஆம் இடத்துல உங்க ராசிக்கு, இப்போ நீங்க தனுசு ராசிக்காரங்களா இருக்கிறீங்கன்னு வைங்க, விருச்சிக ராசிக்கு வரும்போதே அவர் வந்து உங்களுக்கு விரயச்சனியா வந்துருவார். உங்க ராசியிலே உட்காந்துருக்கும் போது ஜென்மச்சனியா இருப்பார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல போகும்போது அப்படியே பாதச்சனின்னு சொல்லப்படக்கூடிய அமைப்புகள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஜென்மச்சனி விலகப் போகின்றது கும்பராசிக்கு. அவங்களுக்கு பெரிய அளவில் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதில் வந்து ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முழுமையாகவே விலகுது. ஒரு 7.5 வருஷம் இருந்து வந்த கஷ்டங்கள் அத்தனையும் அவர்களுக்கு விலகுது. கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி கம்ப்ளீட்டாக அப்படியே விலகுது. ஆக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகக்கூடிய அமைப்புகள் இந்த நிலைமையில இந்த சனி பெயர்ச்சியில நடக்குதுங்க. இன்னொன்று, யோகம்னு யாராவது ஒருத்தருக்கு ஆகும் இல்லையா, அந்த யோகத்துல பெரிய நல்ல யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வர்றார். துலா ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் வர்றார். இந்த 2 ராசிக்காரர்களுக்கும் 90% பெரிய அளவில் தொட்டது துலங்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தொட்டது துலங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி பெயர்ச்சியில் இருக்குங்க. ஏழரை சனி வருது, அஷ்டம சனி வருதுன்னா கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். இந்த இடம் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வருது. ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய கடுமையான கெடும்பலன்கள் எதுவுமே இருக்காது.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நிலைமையில அவங்களுக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு வேதை அமைப்பு வருகிறது. ஆகவே அஷ்டமச்சனி தொல்லைகளை இந்த தடவை விதிவிலக்காக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்காது. சனின்னொன்னு கண்டிப்பாக பயப்பட வேணாங்க. சனி பகவான் வந்து சமூகத்தில் உங்களுக்கு சில அனுபவங்களை கொடுத்து வாழ்க்கை என்பதை என்னன்னு புரிய வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது அம்மா அப்பா வந்து நெருப்பு சுடும்னு சொல்றாங்கன்னு வைங்க, ஒரு குழந்தைக்கு நெருப்பு சுடும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அந்த அந்த நேரத்துல வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாத ஒரு குழந்தை டக்குன்னு அப்பா அம்மா எப்படி எப்படி இப்படி நகண்டவொடனே நெருப்புல கை வைக்குது பாருங்க. நெருப்பு எப்படி சுடும்ன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அது கை வைக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரியான அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் தாங்க சனி. சனி வந்து அந்த நேரங்களில் ஏழரை சனி அஷ்டமச்சனி போன்ற அமைப்புகளில் கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட அந்த 2.5 வருஷமோ அந்த கடுமையான அமைப்புகளில் வந்து யார் யார் எப்படிப்பட்டவர்ன்றதை புரிய வைக்கிறதுக்காக தாங்க கஷ்டத்தை கொடுப்பாரு. நம்ம பாட்டில் வெள்ளந்தி மாதிரி யாராவது ஒருத்தரை நம்பிடுவோம், அப்படி நம்புவோம், இப்படி நம்புவோம், ஒரு சொந்தக்காரரை நம்புவோம், ஒரு இவரை நம்புவோம், ஒரு அறியாத ஒருத்தரை நம்பி ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருவோம், ஒருத்தர் ஆசை வார்த்தைகளை சொல்லுவார், அதை நம்பி தொழிலை ஆரம்பிச்சிருவோம். இப்படிலாம் நீ வந்து இருக்கக்கூடாது. எதிர்காலம் இன்னும் கொஞ்சம் ஒரு 2.5 வருஷத்துல அவர் கொடுக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு தான் அடுத்த 30 வருஷத்துக்கு நீங்க செய்யக்கூடிய அமைப்பு. எதிர்காலம் இன்னும் கொஞ்சம் ஒரு நாள் இருக்கு, உனக்கு இப்பதான் 30 வயசு ஆகுது, 70-80 வயசு வரைக்கும் இருக்க போற, இப்படிலாம் வாழ்க்கையில் இருக்க போது, இப்படிலாம் சமூகத்தில் ஏமாத்துவாங்க, இப்படிலாம் சமூகத்தில் நடக்கும், இப்படிலாம் குடும்பத்தில் உன்னை கேள்வி கேட்பாங்க, இப்படிலாம் அண்ணன் நடந்துக்குவார், இப்படிலாம் அம்மா நடந்துக்குவாங்க, அப்பா அம்மா நடந்துக்குவாங்க என்பது மாதிரியான சில விழிப்புணர்வு தன்மைகளை தாங்க இந்த ஏழரை சனி அமைப்புகளை கொடுப்பாரு. ஆகவே பெரிய அளவில் சனி வந்து இப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டு அப்படின்ற மாதிரியான கஷ்டங்கள் எந்த ஒரு 12 ராசிக்காரர்களும் நிச்சயமாக கவலைப்பட தேவையில்லை. சனி என்பவர் ஒரு அனுபவங்களின் ஆசான். சனிக்காக எந்த ஒரு அமைப்புலையும் உண்மையிலே சொல்லப்போனால் சில நேரங்களில் பக்தி அமைப்புகளையும் இந்த சனி தாங்க கொடுப்பாரு. என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோசியமே வந்து இல்லைங்க, ஜோசியத்தை வந்து நம்ப தேவையில்லைங்க என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நாத்திக பகுத்தறிவுவாதம் பேசுபவர்கள் கூட ஜென்மச்சனி போன்ற அமைப்புகள் வரும்பொழுது கொஞ்சம் இதை ஜோசியத்தை நம்ப வச்சிடக்கூடிய அமைப்புகள் உண்டு. அஷ்டமச்சனி ஜென்மச்சனி அது மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஆயினும் இந்த சனிப்பெயர்ச்சி குருவின் வீட்டில் இப்போது மாறப்போவதால் 12 ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவு எந்த விதமான சோதனைகளையும் தராது என்பது உறுதிங்க. இப்போது அடுத்து ராசியை பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஐயா என்னங்கய்யா 7ஆம் இடத்துல கண்டகச்சனின்னு சொல்றாங்களே, அப்படிலாம் கண்டகச்சனி KanniRasiக்காரர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுத்துறாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அவர் 5ஆம் அதிபதியாகி 6ஆம் அதிபதியாகி ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான். KanniRasiக்காரர்களுக்கு யோகாதிபதியான சனி இப்போ வந்து 7ஆம் இடத்துல உட்காந்து ராசியை பார்க்க போறார். 7ஆம் இடத்து சனி என்ன பண்ணும்? உங்க ராசியை பார்க்குறாரு, சோம்பலை அதிகரிக்கும். சும்மா ஒரு நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை 4 நாளைக்கு பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருப்பீங்க. கடுமையான ஒரு அளவில் ஒரு நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் மனசில் வரும். எதுலேயும் வந்து ஒரு மாதிரியான விட்டேத்தியான மனப்பான்மை வரக்கூடிய அமைப்பு. உண்மையில இன்னும் ஒன்றும் சொல்லணும், ஒரு வேறு இன மத மொழி பேசுகின்ற, என்னுடைய இனத்துக்காரர் கிடையாது, என்னுடைய மதம் இல்லை, என்னுடைய மொழி இல்லை, இந்த மாதிரியான ஆட்களை காதல் பண்ணுறேன், இந்த மாதிரியான ஆட்களை காதல் பண்ணுகிறவர்களுக்கு அந்த காதல் நிறைவேறக்கூடிய தன்மை, வீடுல இது வரைக்கும் சம்மதம் கிடைக்காதவங்களுக்கு அந்த சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைப்புகள் எல்லாமே இப்போது 7ஆம் இடத்து சனியால் கிடைக்குங்க.
அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கசப்புகள் வரக்கூடிய தன்மை உண்டு. கணவன் மனைவி உறவு பிரிவாக கூட இருக்கலாம், சுப பிரிவுகள் வரும். KanniRasi க்கு பெரிய அளவில் கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். புருஷனுக்கு வந்து துபாயில் வேலை கிடைக்குது, அமெரிக்காவில் வேலை கிடைக்குது, அங்கே கிடைக்குது, டெல்லிக்கு போகிறாரு, பாம்பேக்கு போகிறாரு, கல்கட்டாக்கு போகிறாரு, ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சால் தான் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியும் என்கின்ற மாதிரி குடும்பத்தை வேலையின் நிமித்தமாக சுப பிரிவாக பிரிய வைக்கக்கூடிய தன்மை. மனைவிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அது இப்படி ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரியான அமைப்பு. ஏற்கனவே கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பங்காளிகளிடையே பங்குதாரர்களிடையே கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நண்பர்களால் ஏதேனும் ஒரு நிலையில சோதனைகளை, இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அதெல்லாம் ஒரு 2 வருஷத்துக்கு செல்லுபடி ஆகாதுங்க. ஃப்ரெண்டுக்கு நீங்கள் தான் செலவு பண்ணிக்கிட்டு அவருக்கு எதனா ஜாமீன் கையெழுத்து போட்டேன், அப்படி கையெழுத்து போட்டேன், இப்படி கையெழுத்து போட்டேன், அவருக்கு ஒரு 10 லட்சம் வாங்கி கொடுத்தேன், 5 லட்சம் வாங்கி கொடுத்தேன்னு ஃப்ரெண்டுக்கு எதனா வாங்கி கொடுத்து நீங்கள் மாட்டிக்கிட்டு கிடப்பீங்க. அதனால KanniRasi க்காரர்கள் 7ஆம் இடத்தில் வரக்கூடிய கண்டக சனியின் விளைவினால 7ஆம் இடத்து சனி ராசியை பார்க்கின்றார் என்பதன் அடிப்படையில் உடல்நிலையில கவனமாக இருக்கணும், சோம்பேறியா இருக்கக்கூடாது, நட்புகளில் கவனமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் விஷயத்துல கவனமாக இருக்கணும், பெண்கள் ஆண்கள் விஷயத்துல யாரையும் நம்பக்கூடாது. கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும், வீட்டுக்காரராக இருந்தாலும், காதலனாக இருந்தாலும், காதலியாக இருந்தாலும் பெண்கள் தங்களுடைய வரம்புக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த கண்டக சனியில உண்டு. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. மற்றபடி வந்து பெரிய அளவில் வேலை அமைப்புகளில் சோதனைகள் இருக்குமா? இருக்காது. தாய் தந்தையை சுப பிரிவாக பிரியக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்பா அம்மாவை பிரிஞ்சு வேற வேலைக்கு போகிறது, அல்லது சிலருக்கு கல்யாணம் ஆகி அப்பா அம்மாவை சுப பிரிவாக பிரியக்கூடிய அமைப்புகள், தந்தையினால ஏதேனும் ஒரு நிலையில சங்கடங்கள் வரக்கூடிய தன்மை, அப்போ சொந்த ஊருக்கு போக முடியாத ஒரு நிலைமை, சொந்த ஊரில் இருக்க முடியாது. சொந்த ஊரில் வீடு கட்டுறவங்களாம் சீக்கிரம் டக்குன்னு கட்டி முடிங்க, இல்லை ஒரு 2 மாதம் இழுத்ததுன்னா மறுபடியும் அதுலேருந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும். அதை தவிர்த்து கண்டக சனி பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் நல்ல விதமாகவே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே ஒரு எந்த வயதினராக இருந்தாலும் வேலையில் பாதிப்புகள் ஏற்படுத்தாமல் மனம், வீடு, குடும்பம் இது போன்றவைகளை சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் அமைஞ்சிருக்கு KanniRasi க்காரர்களுக்கு இந்த 7ஆம் இடத்து கண்டக சனி.